பூமிக்கு இருந்தது நரகத்துடைய பயம். சுபஹானல்லாஹ். ஆனா சொர்க்கத்துக்கு ஒன்றோ சொர்க்கம் அல்லது நரகத்துக்கு படைக்கப்பட்டிருக்கிற எங்களுக்கு நரகத்தை பத்தி கேட்டு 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 கேட்டே நரகத்துடைய பயம் இல்லாமல் போச்சு போச்சு. பூமி எப்படி சொன்னது, கொண்டு போகாதீங்க, நானும் மாட்டிக்கொள்வேன் நரகத்துல. இந்த மலக்கு ஃபதரகஹா, அல்லாஹ்ட பேரை சொன்னோன்னே யாரும் எடுப்பாங்களா? யாரும் எடுப்பாங்களா? அல்லாஹ்வுக்காக செஞ்சதாங்கன்னா எல்லாரும் சரண்டர் ஆயிடுவோம். அல்லாஹ்வுக்காக நீ பொறுக்கெடுக்கணும்டா அங்க அல்லாஹ்வோட வார்த்தையை மீறது கிடையாது. யார் எந்த முஸ்லீமும் ஈமானுள்ள ஒருத்தனும் மீற மாட்டான். மலக்கு யாரு? ரிட்டர்ன் போனாங்க வெறும் கையோட ரப்பிடத்துல. மா மனஅக அன் தஅதிய பிமா அமர்துக். அந்த மலக்கை பார்த்து அல்லாஹ் கேட்ட, நான் உன்னை உலகத்துக்கு அனுப்பினது மண்ணை கொண்டு வர, நீ ஏன் வெறும் கையோட வந்தாய்? ஏன் மண்ணை கொண்டு வரல? கொண்டு வராதற்குரிய காரணத்தை சொல்லு.
இந்த வீடியோவுடைய part ஃபைவை அடுத்த வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.